அடடடடா அப்படின்னு ஒரு ஹாப்பியாக எல்லாரும் இருப்பீங்க. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நேற்றே இதுதான் நம்மளுடைய கங்காவுடைய அந்த ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக வளைகாப்பு ரிலேட்டடான ஃபங்க்ஷன். அதுக்கான அப்டேட்டில் இருக்க நம்மளுடைய விஜய் காவேரி அவங்களுடைய காஸ்டியூம் பார்த்திங்கன்னா கலர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு அவங்க போயிருந்தாங்க இல்லையா மலேசியா. அப்போ வந்து அங்கே ஷாப்பிங் பண்ணியிருப்பாங்களே, அந்த காஸ்டியூம் தான். ரெண்டு பேருமே அதே காஸ்டியூம் வியர் பண்ணியிருக்காங்க. ஹோப் அதுவாக தான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். நிறைய பேரும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா விஜயோட ட்ரெஸ் வந்து மேட்சிங் ஆகுது, காவேரியோடது மேட்சிங் ஆகுது. மோஸ்ட்லி தெரியுது உங்களுக்கே. கண்டிப்பாக இது யதார்த்தமாக அவங்க எடுத்த ட்ரெஸ் தான் அங்கே. ஓகே, ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது இதை போட்டுக்கலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சீரியலில் ஒரு ஃபெஸ்டிவல் கொண்டு, அதாவது ஒரு ஃபங்க்ஷன் கொண்டு வராங்க. அப்போது அந்த காஸ்டியூமை வியர் பண்ணுறாங்க. இது கோஇன்சிடெண்ட்டாக நடந்தாலும் விகா ஃபேன்ஸ் எல்லோரும் ஹாப்பி தான். இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி மலேசியாவில் அந்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவோ இல்லை அங்கே இருக்கவங்களுக்கோ இது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதாவது அந்த கடைக்காரங்களுக்கெல்லாம் இது நம்மளுடைய காஸ்டியூம் தான் வியர் பண்ணியிருக்காங்கன்ட்டு. பொதுவாக செலிப்ரிட்டிஸ் வந்து ஒரு விஷயம் வாங்குறாங்கன்னா அதை வியர் பண்ணி இல்லை வாட்சோ சம்திங் ஒரு கண்ணாடியிலேருந்து அவங்க யூஸ் பண்ணுறதை பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும் இல்லையா? அதுதான் இது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் விகா ரெண்டு பேருமே ஒரு கோயின்சிடெண்ட்டாக ஒரே டைமில் போட்டது இன்னும் கூடுதலான ஸ்பெஷலான விஷயம். ஆனால் அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ பேசுகிறேன்னு சொன்னல, ஒரு நல்ல வீடியோ போட்டு அடுத்து ஒரு கண்டிப்பாக ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். ஓகேவா? ஒரு புரிதலான வீடியோ தான். ஸ்டடியோ.